ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் லட்சுமணன்பட்டி என்ற ஒரு வருவாய் கிராமம் இருக்கிறது. அந்த பகுதியில் வந்து பண்டிதர் குடிவயல் அப்படிங்கிற ஒரு பகுதியும் இருக்குது. இந்த நல்லூர் பகுதி, இந்த பகுதியெல்லாம் இருக்குது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1500 ஏக்கர் சம்பந்தப்பட்ட இடங்களில் தோராயமாக ஒரு 100 ஏக்கர்லேருந்து 40 ஏக்கர் இந்த மாதிரி இடங்கள் வந்து பட்டா மாறுதல் மிக தவறான முறையில் செய்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக, முழு உடந்தையாக இருந்து அனைத்து குற்றங்களுக்கும் துணையாக இருந்த முதல் குற்றவாளியாக ரியாஸ் அவர்களைத்தான் அந்த பண்டிதர் குடிவயல், லட்சுமணன்பட்டி, நல்லூர் கிராம பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் நமக்கு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. சரி, இது எப்படி பண்ணுறாங்க? அதாவது அந்த இடம் வந்து தனிநபர் இடம் இல்லை, நல்லூர் சத்திரம் அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடம் வந்து நில வருவாய் ஆணையரே வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டு இருக்கிற வேளையில் டெல்லி வரலும் இது சம்பந்தப்பட்டிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட அமித்ஷாவோட சம்பந்தப்பட்ட இடம், அவங்களுடைய பினாம், இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த இடத்துல ரியாஸ் வந்து களத்தில் இறங்குறார். ரியாஸ் களத்தில் இறங்கி மிகப்பெரிய ஒரு பெருந்தொகையை வாங்கியிருக்காங்க. இல்லை, தொகை சிறுசு பெருசுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். தொகையை வாங்கி கொண்டு 100 ரூபா பத்திரத்தில் டைப் அடித்து சென்னையில் உள்ள நில நிர்வாக ஆணையர், நில சீர்திருத்த ஆணையர், வருவாய்த்துறை செயலாளர் இவர்களுடைய எவருடைய உத்தரவையும் மதிக்காமல் இவர்களுடைய மேலதிகாரிகள்லாம் இப்படி நில சீர்திருத்த ஆணையர், நில நிர்வாக ஆணையர், இப்படி மேலே உள்ள நிர்வாகிகளோட அதிகாரிகளோட அந்த அதிகாரத்தெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு, அதே போல் மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்கள் மிக நேர்மையாக செயல்படக்கூடியவர். நமக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டையில் இதுவரையிலையும் வந்த மாவட்ட ஆட்சியர்லேயே மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களும் சரி, சமூக ஆர்வலர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களும் சரி, விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கும் சரி, உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர் தான். நம்ம பெருமைக்கு சொல்லுங்க, உண்மையாகவே இதுக்கு முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியரோட இவர் எவ்வளவோ பரவாயில்ல. அதுபோல் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமம், அதாவது கீழையூர் வருவாய் கிராமம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி கிராமத்தில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வந்து ஒரு கல்குவாரி ஒன்று இயங்கி இருந்துச்சு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில். அந்த கல்குவாரியை வந்து தரமாக மேலே வந்து மண் போட்டு மூடணும், விளையாட்டு அரங்கமாக பயன்படுத்தணும். அந்த மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஒரு காலகட்டத்தில் நடுநிலையா பள்ளியாக வந்துச்சுன்னா விளையாட்டு அரங்கம் தேவைப்படும், அந்த இடத்த மண்ணு போட்டு மூடணும் அப்படிங்கிறத நம்ம முதலமைச்சர் தனி பிரிவுக்கு அனுப்பியிருக்கோம், மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம், வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பியிருக்கோம், கவியரசன் வட்டாட்சியர் அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம், கிராம நிர்வாக அலுவலர் VO அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம். ஆக இதிலெல்லாம் தாசில்தார்லேருந்து VOலேருந்து நாங்கள் போய் கல ஆய்வு பண்ணுறோம், நடவடிக்கை எடுக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாக வாழ்த்துக்கள். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த குளத்தூர் வட்டத்தில் சில பணிகள், நல்ல நல்ல பணிகளையும் வட்டாட்சியர்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். கவியரசன் அவர்கள் உண்மையாகவே சிறந்த பணிகளை செய்கிறாங்க, மாற்றுக்கிறதே இல்லை. இதற்கு முன்னாடி இருந்த வரதராஜன், சக்திவேலு போன்ற அதிகாரிகளை விட குளத்தூரில் இருக்கக்கூடிய இப்போதைய வட்டாட்சியர் கவியரசன் உண்மையாகவே அவருடைய பணியை நம்ம பாராட்டுறோம். ஒரு சில கருத்துக்கள் வரத்தான் செய்யும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செஞ்சு ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்து அது கிடைக்காதவங்க கோவப்பட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த குளத்தூர் வட்டத்தில் இந்த லட்சுமணம்பட்டிங்கிற கிராமத்தில் இந்த நல்லூர் சத்திரம் இடத்தை, அறக்கட்டளை இடத்தை கிட்டத்தட்ட 40 ஏக்கர் நம்ம சொல்கிறோம், 200 ஏக்கர்னு சொல்கிறாங்க. அதாவது 100 ரூபா பத்திரத்தில் டைப் அடித்து சென்னையில் உள்ள நில நிர்வாக ஆணையர், நில சீர்திருத்த ஆணையர், வருவாய்த்துறை செயலாளர் இவருடைய இவங்கெல்லாம் நாளைக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் இவர்கள் வந்து இந்த 100 ரூபா பத்திரத்தில் டைப் அடித்து பண்ணியிருக்காங்க. இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் இப்போ வேலைக்கு வந்து 2 மாதம் தாங்க ஆகுது, அக்பர் அலி. இதற்கு முன்னாடி அவர் கும்பகோணத்தில், பட்டுக்கோட்டையில் என்னென்ன இது நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும், 1000 விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. பழசை என்றைக்குமே கிளறக்கூடாது, போனது போகட்டும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் இருக்கக்கூடிய அக்பர் அலி வந்து உண்மையாகவே ஒரு மனு கொடுத்தா விவசாய சங்கத்திலும் சரி, குறைதீர்க்கும் கூட்டத்திலும் சரி, சமூக ஆர்வலர், பொதுமக்கள் யார் மனு கொடுத்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துலையும் இருக்கார். அவர் மேலேயும் நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருந்தாலும் கூட அதுக்கு தகவல் கொடுக்கலனாலும் கூட இந்த விஷயத்தில் இந்த நல்லூர் சத்திரம் அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட இடத்துல பட்டா மாறுதல் மிக போலியாக நடந்திருக்கிறது. இதை மறுபடியும் அப்படியே மாற்றி வைக்கிறேங்கிறாங்க. எப்படிங்க வைக்க முடியும்? எந்த அடிப்படையில் வைக்கிறாங்க? இதில் என்ன தவறு நடந்திருக்குன்னு பார்த்து இந்த செந்தில்குமார் வருவாய் மண்டல துணை வட்டாட்சியர், நீர்பழனி மண்டல துணை வட்டாட்சியராக இருக்கக்கூடியவர்கள் எப்படி ரியாசு, செந்தில்குமார் இந்த 2 பேரும் இதில் தவறு பண்ணியிருக்காங்க. இந்த தவறுக்கு பரிகாரம் என்ன? இந்த தவறுக்கு என்ன தண்டனை? ஒரு தவறு செஞ்சால் அதை தண்டனை கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு பணியிடை நீக்கமாவது கிடைக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்லாமல் தப்பு பண்ணியிருக்காங்க. முழு சோத்துல பூசணிக்காயை மறைச்ச கதையா? இவர் வந்து இறங்குற காரு 20 லட்ச ரூபா காரு, இவர் சொத்து வாங்கி இருக்கிறதா அதெல்லாம் விட்டுருங்க. அது சொந்த வருமானம் கூட இருக்கலாம், சொத்து வாங்கியிருக்கலாம், வாங்காமல் இருக்கலாம், அதெல்லாம் விஷயம். இந்த நல்லூர் சத்திரம் அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட இடத்துல முறைகேடு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, அதை நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அக்பர் அலி வந்து இதுக்கு வந்து உத்தரவு போட்டார். இதை மாற்றி மறுபடியும் வச்சிடும். ஒரு பட்டா மாறுதல் பண்ணுவாங்களாம், தவறு நடந்திருக்கா, அது எப்படி அந்த பட்டா மாறுதல் பண்ணுனாங்கிறத அக்பர் அலி ஐயா அவர்கள் எழுதி வைக்கணும்ல. இது சம்பந்தமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நாம வந்து புதுக்கோட்டையிலுடைய மாவட்ட ஆட்சியரோட உதவியாளருக்கு நம்ம மனு போட்டிருக்கோம். குளத்தூர் வட்டாட்சியர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அனுப்பியிருக்கோம். அதுக்கு அடுத்து மேல்முறையீட்டாளர் வந்து யார்? குளத்தூர் வட்டாட்சியர் ஐயா கவியரசன் ஐயா அவர்கள் தான். அப்போ அதுக்கு பதில் கொடுத்தாகணும். அப்போ அந்த பட்டா மாறுதல் எப்படி நடந்தது? இவங்க 100 ரூபா பத்திரத்தில் எழுதி அதுக்குண்டான தொகையை வந்து அரசாங்கத்துக்கு கட்டாமல் செந்தில்குமார் வந்து நோட்ரிக் பப்ளிக், அதாவது புதுகை செந்தில்குமார் அவர்கிட்ட நோட்ரிக் பப்ளிக்கிட்ட வந்து வழக்கறிஞர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இதே போல் இலுப்பூரில் பாபு என்பவர் இடத்துல நோட்ரி பப்ளிக்கிட்ட கையெழுத்து வாங்கி பத்திரம் மாதிரியே செஞ்சு அரசுக்கு பணம் செலுத்தியதில் வந்து சந்தேகம் இருக்குது. அரசுக்கு பணம் செலுத்துனாங்களா இல்லையா, எந்த வங்கியில் செலுத்துனாங்க, எந்த அக்கௌண்ட்டில் செலுத்துனாங்க, யாருக்கிட்ட கொடுத்தாங்க, பல சிக்கல் இருக்குது. மிகப்பெரிய தவறு நடந்திருக்குது. அக்பர் அலி ஐயா அவர்கள் இந்த செந்தில்குமார் சொல்றாருங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் பழையபடி மாற்றி வைக்கக்கூடாது. இந்த இதில் பட்டாமாறுதல் எப்படி நடந்துச்சு, தவறு நடந்திருக்கான்னு ஆய்வு செஞ்சு அதை நடவடிக்கை எடுக்கணும் ஒழிய பழையபடியே நாங்கள் மாற்றி வைப்போம்னா ஒரு அரசாங்க கோப்பை நீங்கள் தெரியாமல் எடுப்பாங்களாம், திருடுவாங்களாம், மறுபடியும் அதே இடத்துல வைப்பாங்களாம். எப்படி இதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? அம்மையார் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அக்பர் அலி வந்து இதுக்கு துணை போறான்னு வைங்களேன், செந்தில்குமாருக்கு துணை போனாவோ ரியாஸுக்கு துணை போனாவோ இவரும் குற்றவாளி ஆகிறார். ஒரு குற்றம் நடந்திருக்கு, மிகப்பெரிய குற்றம் நடந்திருக்கு. ஒரு 1500 ஏக்கரில் ஒரு 40 ஏக்கர்லேருந்து 200 ஏக்கர் வரலையும் இவங்க வந்து பட்டா மாறுதல் போலியாக தவறாக செய்திருக்கிறார்கள். நான் மறுபடியும் அதே இடத்துக்கு மாற்றி வச்சிருவேன், மறுபடியும் அதே மாதிரி வச்சிருவேன்னா அப்போ அந்த தவறுக்கு என்ன பரிகாரம் இருக்குது? அந்த தவறுக்கு தண்டனை கிடைக்கணுமா இல்லையா? அரசுக்கு பணம் செலுத்தியது எப்படி சந்தேகம் உள்ளது. நல்லூர் சத்திரம் இடம் சம்பந்தாக பணம் கட்டியது யாரு, பணம் வாங்கியது யாரு? ஆனால் 100 ரூபா பத்திரத்தில் டைப் அடித்து தயார் செய்துள்ளார்கள். போலியாக மிகப்பெரிய அளவுக்கு தயார் செய்து சத்திரம் அறக்கட்டளை அதாவது அந்த கட்டளை அந்த இடத்த வந்து ஏலத்தில் கூட விட முடியாது. என்ன உயர்நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்படிங்கும்போது அதை எப்படி வந்து பட்டாமாறுதல் பண்ணாங்கங்கிற ஒரு கேள்வி அந்த லட்சுமணம்பட்டியில் இருக்கக்கூடியவர்களும் பண்டிதர் குடிவயலில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கிருந்து மணிகண்டன்கிறவரும் நமக்கு வந்து இன்னும் ஒரு சில பேர்ல நிறைய பேர் நம்மள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. இதில் முதல் குற்றவாளி ரியாஸ் தான், ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில்குமார். தவறு, மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு. 10 பைசா நாங்கள் பணம் வாங்கலைன்னு அண்ட புழுகாலாம் புழுகிறது வந்து எவ்வளோ பெரியது. செந்தில்குமார், அவருடைய உறவினர்கள், அவருடைய ரத்த சொந்தங்கள், அவருடைய ஒன்று விட்டு சொந்தங்கள், அதே போல் ரியாஸோட மனைவி, மகள், அவருடைய ஒன்று விட்டு சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள், இந்த சொத்துக்களெல்லாம் ஆய்வு பண்ணாவே தெரிய வரும். அவங்களுடைய வங்கி கணக்கு இதெல்லாம் ஆய்வு பண்ணால் இதை வந்து கண்டிப்பாக நம்ம விஜிலன்ஸுக்கு வந்து லெட்டர் வைக்க தான் போகிறோம். ஊழல் செய்தவர்கள் ஒரு நாளும் தப்பிக்க கூடாதுங்க. என்னங்க காசு பணம் தேவையான அளவுக்கு வாங்குங்க, ஏழை எளிய மக்கள்கிட்ட நீங்கள் வாங்குங்க. அந்த 1500 ஏக்கர் சம்மந்தப்பட்டது ஒரு ஐயர் வந்து நீதிமன்றத்துக்கு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்காருன்னு தெரிஞ்சும் அந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னா எவ்வளோ துணிச்சல். அப்போ இவங்கெல்லாம் செந்தில்குமார்லாம் அடுத்த பதவி உயர்வுக்கு வேற வேற பதவி உயர்வுக்குள்ளலாம் போனால் கோடிக்கணக்கில் அடிப்பாருங்க. இப்போவே இந்த நிலைமை. சக்திவேல் இருக்கும்போதே ஏற்கனவே முதியோர் உதவித்தொகையில் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு நடந்தது. அப்பவும் இந்த இவர் தான் காரணமாக இருந்தார், துணை போனார். அப்போ ஊழல் முறைகேடுங்கிறத கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் வாங்குங்க, மேலதிகாரியை கொடுக்கணும், அமைச்சர் வரலையும் போகுது, எல்லாமே தெரியுங்க. அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ஆனால் கட்டுக்குள்ளே கொண்டு வரணுமா இல்லையா? நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க, உங்கள் கம்கட்டுக்குள்ளே வாங்கி வச்சுட்டு போனீங்கன்னா அப்போ எங்களுடைய சம்பளத்தில், என்னுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிற செந்தில்குமார், என்னுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிற ரியாஸ் போன்றவர்களுக்கெல்லாம் தண்டனை யார் கொடுப்பது? மாவட்ட ஆட்சியர் மிக நேர்மையாக செயல்படக்கூடியவருங்கிறதுனால தான் சொல்கிறோம். செந்தில், ரியாஸு, ரியாஸ் தீன் இருவரும் இணைந்து 100 ரூபா பத்திரத்தில் கணினி பதிவேற்றம் செய்து பட்டா மாறுதல் செய்ததாக லட்சுமணம்பட்டி பொதுமக்களும் பண்டிதர் கோயில் குடிவயல் பொதுமக்களும் நல்லூர் சத்திர மக்களும் புலம்புகிறார்கள். பெரிய அளவுக்கு புலம்புறாங்க. என்னங்க, குளத்தூர் வட்டத்தில் இந்த லட்சுமணம்பட்டியிலையும் இந்த பண்டிதர் குடிவயல் நல்லூர் இந்த பகுதியில் தாங்க பெரிய அளவுக்கு நில மோசடிகள் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு புலம்புறாங்க. பட்டா மாறுதலுக்கு கணினி விண்ணப்பம் செய்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சக்தியிலிருந்து ரெண்டு பேர்த்த வந்து வீட்டில் வச்சு ட்ரைனிங் கொடுத்து எப்படி ஊழல் பண்ணலாம்னு பயிற்சி கொடுத்து முதியோர் உதவித்தொகையில் பெரிய அளவுக்கு அவர் சக்திவேலு ஜெயிலில் இருக்கிற வேண்டியவர். ஆனால் யார் யாரையோ சரி கட்டி, அரசியல்வாதிகளை யார் யாரையோ சரி கட்டி அவர் புதுக்கோட்டையில் இன்னைக்கு ஏதோ ஒரு பதவியில் இருக்கார். ஆனால் செந்தில்குமார் துணை தாசில்தாராக இருக்கும்போதே, மண்டல துணை வட்டாட்சியராக இருக்கும் பொழுதே, பழனி பகுதியில் மண்டல துணை வட்டாட்சியராக இருக்கும்போது செந்தில்குமார் இவ்வளவு பண்ணுறாருனா, ரியாஸ் வந்து ஒரு வருவாய் கிராம நிர்வாக அலுவலராக விஓவா இருக்கும்போதே இவ்வளவு வேலை பண்ணுறாருனா, அப்போ இது எங்கே போய் முடியுது? இந்த சின்ன பதவியில் இருக்கும் பொழுதே இவங்க இவ்வளவு போலி பத்திரங்களை செஞ்சு கணினி மூலியமாக டைப் அடித்து முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran நேரம் ஃபோனை போட்டு, யோ என்னையா நடக்குது இங்கே குளத்தூரில் அப்படின்னு சத்தம் போடணும்னால யார்கிட்டே பேசியிருக்காரு. வருவாய்த்துறை அமைச்சரும் குளத்தூரில் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, நடவடிக்கை எடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்கள் வந்து நிச்சயமாக அதில் நடவடிக்கை எடுத்தா அவனுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஆனால் அக்பர் அலி வந்து ரியாசுக்கும் செந்தில்குமாருக்கும் துணை போகிற வேலையை விட்டுவிட்டு, சத்தியமாக சொல்கிறேன், தவறு செஞ்சவங்களுக்கு அந்த தவறுக்குண்டான ஒரு தண்டனையை நீங்கள் ஓரளவாவது கொடுக்கணும். ஒரு 2 மாசமாக அது பணியிடை நீக்கம் பண்ணி வைங்க ரியாசுக்கும் செந்தில்குமாருக்கும். அந்த வேலையை வந்து அக்பர் அலி ஐயா அவர்கள் செய்யணும். உங்கள் மேலே பெருத்த நம்பிக்கை வச்சு தான் அந்த செய்தியை நம்ம போடுறோம். வருவாய்த்துறை அமைச்சரும் அதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நிச்சயமாக இந்த அக்பர் அலி வந்து இந்த செந்தில்குமார் விஷயத்தில், ரியாஸ் விஷயத்தில் ரியாஸ் வந்து மிகப்பெரிய குற்றவாளி. அவர் தான் முதல் குற்றவாளின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில்குமார். செந்தில்குமாரை நம்ம தவறாகவும் சொல்லிட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு மண்டல துணை வட்டாட்சியராக இருக்கிறவர் ஒரு விஓ கொண்டு வந்து ஒரு பேப்பர் கொடுக்கும்போது, டைப் அடிச்சு கொடுக்கும்போது என்ன ஏதுன்னு பார்க்கணுமா இல்லையா? கேட்டால் யதார்த்தமாக செஞ்சுட்டேன் அப்படின்னா உங்க வீட்டு சொத்தை அந்த மாதிரி இன்னொருத்தன் பதார்த்தமாக எழுதி வாங்கிட்டு போனால் சும்மா இருப்பீங்களா? என்ன பண்ணுறது? இதில் மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்கள் தான் இதில் நடவடிக்கை எடுக்கணும். அக்பர் அலி வந்து கொஞ்சம் திசை மாறி போகிறதா கேள்வி நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தகவல் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா இலுப்பூர் வட்டாட்சியரக பகுதியிலிருந்தே நமக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. தயவு செய்து அக்பர் அலி ஐயா வருவாய் கோட்டாட்சியர் மீது நம்ம மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்கோம். நீங்கள் இந்த ரியாஸ் செய்த மிகப்பெரிய குற்றத்திற்கு, ஏன்னா பட்டா மாறுதல் போலியாக தவறாக சட்டவிரோதமாக செய்திருக்கிறார்கள். இந்த சட்டவிரோத செயலுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மறுபடியும் மாற்றணும்னா சென்னையிலேருந்து மாறி வரணுமா, இல்லை இவங்களே மாற்றணுமா? இவங்களே மாற்ற முடியும்னா முன்னாடி செஞ்ச தவறுக்கு யார் தண்டனை கொடுக்கிறது? அக்பர் அலி ஐயா அவர்கள் ரியாஸுக்கும் செந்தில்குமாருக்கும் துணை போகிற ஒரு போக்கு இருந்தால் நிச்சயமாக இதனை கண்டித்து அம்மையார் அருணா IAS அவர்கள் மாவட்ட ஆட்சியர் தான் நடவடிக்கணும். ஏன்னா மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அவர்களுக்கு இதை நம்ம ஒரு தகவலாக சொல்கிறோம், கோரிக்கையாக சொல்கிறோம், அன்பாக சொல்கிறோம், உரிமையாக சொல்கிறோம். ஏன்னா இந்த பட்டாமாறுதல் சம்பந்தமாக மிகப்பெரிய அளவுக்கு மோசடி நடந்திருக்கு. இதில் அக்பர் அலி வந்து செந்தில்குமாருக்கும் ரியாஸுக்கும் துணை போனால் அவர் மீதும் வருவாய் கோட்டாட்சியர் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் ரியாஸுக்கும் செந்தில்குமாருக்கும் துணை போகிற வேலையை அக்பர் அலி செஞ்சால் இந்த ரெண்டு பேர்த்துட்டு பங்கு வாங்கிட்டாரா அப்படின்னு பண்டிதர் கோயில் மக்களும் லட்சுமணம்பட்டி கிராம பொதுமக்களும் நல்லூர் கிராம பொதுமக்களும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் குரல் எழுப்ப தொடங்குவார்கள். இது நம்ம ழகரம் டிவியில் மட்டும்தான் வந்திருக்கு. நம்ம ஒரு பத்திரிகையாளர் ஒரு பத்திரிகை ஆசிரியர்ங்கிற முறையில் நம்ம வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் மனு போட்டிருக்கோம். நடவடிக்கை அடுத்தடுத்த காலகட்டத்தில் எடுக்கலைன்னா இன்னும் தொடர்ந்து நம்ம பேட்டி கொடுக்குறதை நம்ம செய்தியாக போட போகிறோம். எப்படி பார்த்தாலும் இது ஒட்டுமொத்தமாக புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்களுக்கு தான் அதில் கெட்ட பேர் ஏற்படும். அவங்களுக்கு கீழே தானே இவங்க வேலை பார்க்குறாங்க. அக்பர் அலியெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கீழே மாவட்ட ஆட்சியர் நினைக்கிறார் போல இருக்கு. மாவட்ட ஆட்சியருக்கு கீழே தான் அனைத்து அதிகாரியும் அனைத்து துறையும். அப்படி இருக்கும்போது மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை மீறியே அக்பர் அலி வந்து இதில் சரி கட்டி மழையபடி நாங்கள் ஃபைலை மாற்றி வைக்க போகிறோம், எவ்வளோ பெரிய மோசடிகளை செஞ்சுட்டு மாற்றி வைக்க போகிறோங்கிற லெவலுக்கு இவங்க பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த தவறுகளை செய்ய வேண்டாம். அக்பர் அலி வந்து இந்த விஷயத்தில் நல்லூர் சத்திரம் இடத்துல லட்சுமணம்பட்டி பண்டிதர் குடிவேல் சம்பந்தப்பட்ட இடத்துல உண்மையாகவே நேர்மையாக நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக அக்பர் அலி அவர்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் வைப்போம். இல்லைன்னா தொடர்ந்து அந்த செய்தியை மக்களே நம்மள்கிட்ட பேட்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கும். இது ஒட்டுமொத்தமாக யாருக்கு கெட்ட பேராக இருக்கும்? மாவட்ட ஆட்சியருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செய்தால் ஐயோ மாவட்ட ஆட்சியருக்கும் இதில் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. மாவட்ட ஆட்சியர் உண்மையாகவே நேர்மையாக அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் உண்மையாக இதுக்கு முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியரை விட இவங்க நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. நான் அவங்கள பக்கத்துல இருந்தும் பார்த்துருக்கேன், எட்டியிருந்தும் பார்த்துருக்கேன். பல்வேறு கூட்டங்கள்லாம் ஒரு மனு கொடுக்குறவங்களாம் அவங்கள கூப்பிட்டு கண்டித்து கூப்பிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு உரிமையாக உத்தரவு போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர் நம்ம மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் அம்மையார் அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட் வைக்கிறோம். நிச்சயமா இந்த நல்லூர் சத்திரம், லட்சுமணம்பட்டி, பண்டிதர் குடுவையல், நல்லூர் இந்த சம்பந்தப்பட்ட இடத்துல ரியாசும் செந்தில்குமாரும் பட்டாமாறுதலில் மிகப்பெரிய அளவுக்கு மோசடி செஞ்சிருக்காங்க. தீபாவளிக்கு முந்தின நாள் அவங்க வந்து இதில் போனஸ் மாதிரி நினைச்சு எடுத்து என்னமோ பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சமாக வாங்கியிருக்காங்களா கூட வாங்கியிருக்காங்களா வேற விஷயம். ஆனால் தவறு நடந்திருக்கு, சட்டவிரோத செயல் நடந்திருக்கு. இதை அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தப்பட்ட கோப்புகளும் நமக்கு வந்து மெயிலில் வந்து வந்திருக்குங்க. அதுதான் நம்ம காமிக்கிறோம். மெயிலில் வந்திருக்கு. இதை வந்து அவர் செந்தில்குமார் கையெழுத்து போட்டு அது வந்து பட்டாமறுதல் பண்ணியிருக்காங்க. கேட்டால் பத்திரம் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாரு. இதனை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் கையில் தான் இது இறுதியாக இருக்குது. அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். வேற யாரும் எதுக்கோ துணை போயிடுவாங்க, அரசியல்வாதிக்கோ அல்லது மிரட்டலுக்கோ உருட்டலுக்கோ எதுக்கோ துணை போயிடுவாங்க. ஆனால் அம்மையார் அருணா ஐஏஎஸ் மீது, மாவட்ட ஆட்சியர் மீது எங்களுக்கு பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் சமூக ஆர்வலருக்கும் எல்லாத்துக்குமே பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அம்மையார் மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் அவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று நம்புவோம். ரியாஸ் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் செய்த தவறுக்கு அக்பர் அலி துணை போனார். ரியாஸிடமும் செந்தில்குமாரிடம் ஏதோ பணம் வாங்கிட்டாருங்கிற மாதிரி கெட்ட பேர் வந்துடும். அதனால் அக்பர் அலி அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் மனசு வச்சா நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைக்குமா அல்லது லட்சுமணம்பட்டி பண்டிதர் கோயில் பண்டிதர் குடிவேல் மக்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகளை நம்ம அடுத்ததில் நம்ம போடக்கூடிய சூழ்நிலை வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.